ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பிரபல தயாரிப்பாளர் தனஞ்சயன் வந்து சந்தித்து பேசின போட்டோவை வந்து தனது எக்ஸ்தலத்தில் போட்டிருக்காரு. அதாவது என்னுடைய தலைவர் தரிசனம், சூப்பர் ஸ்டாரை சந்தித்து பேசியது மறக்க முடியாது. அவருடைய ஒவ்வொரு அசைவையும் வந்து ரசித்தேன். தலைவர் வந்து நேர்மறை எண்ணங்களுடன் இருந்தவரை எதிர்மறை எண்ணங்கள் இருந்த என்னை மாற்றியது, அது ஊக்க சக்தியாக இருந்தது அப்படின்னு போட்டிருக்காரு. உலகின் எல்லோருக்கும் பிடித்த மனிதராக இருப்பதற்கு நன்றி தலைவா அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்த தனஞ்சயன் தான் தலைவர் படம் வரும்போது ஜெயிலராகட்டும், வேட்டையனாகட்டும், கூலி படமாகட்டும், அப்படியே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விமர்சனத்தை சொல்கிறதில்ல. அதே மாதிரி வசூலையும் வந்து பேக்கான வசூலை சொல்கிறது, எதிர்மறையான விமர்சனங்களை சொல்கிறது, இந்த மாதிரி தான் இவரோட பேட்டியெல்லாம் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தலைவரை வந்து மட்டம் தட்டியே இருக்கும். அதே மாதிரி தலைவரின் பிஆர்ஓ வந்து பார்த்தீங்கன்னா ரியாஸு, இவர் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தனஞ்சயனை போட்டு பொளந்து பொளந்து பொளந்துருப்பார். ஏன்னா தலைவரை வந்து அந்த மாதிரி பேசுனதுனால பொளந்து பொளந்து பொளந்துருப்பார். ஸோ தலைவரை வந்து திட்டி என்னதான் தலைவரை வந்து ஏகப்பட்ட பேர் திட்டுவாங்க, விமர்சனம் பண்ணுவாங்க. என்னதான் விமர்சனம் திட்டினாலும் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து எதையெல்லாம் அதையெல்லாம் வந்து கண்டுக்கவே மாட்டார். எதுவுமே நடக்காத மாதிரி அப்படியே சாந்தமாக இருப்பார். அதுதான் மகான், அவர் தான் மகான், ஞானி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.